Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே, இப்போ டேரெக்டாக நம்ம வீடியோ போயிடலாம். நேற்று நைட்டு தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் போடுறேன்னு இன்றைக்கி ரெடியாக வச்சிருக்கேன் ஸ்டாக் உங்களுக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 595 ஃபஸ்ட்டு காமிக்க போகிறேன். அது போக அது கூட 295 saree Dola, premium Dola. அது நான் வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695, 795 விற்கிற டோலோ சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 பொறுத்துறேன். கண்டிப்பாக இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் இருக்குது, அதுவும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ கண்டிப்பாக டிஸ்பேச் ஆயிரும். இன்றைக்கி வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. 2 டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும் சாரீஸ் பொறுத்த வரையும். இப்போ வாங்க வீட்டில் போய் சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நான் போடுற எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸாக இருக்கும். நீங்கள் பஜாரில் கம்பேர் பண்ணுறதோட நம்ம சாரீஸ் கம்பேர் பண்ணி ரேட் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே ரேட் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக 100% இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு தான். நான் ஹோல்சேல் ரேட் கிடையாது. ஹோல்சேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சீப்பாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அப்புறம் மேலே என்ன வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னால் தான் கீழே இருக்கிற ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு அவ்வளோதான். உங்கள் வீட்டுக்கு 2 or 3 days ST courier parcel வந்துடும். இப்போ வாங்க வீடியோவில் இப்போ ஒரு செட்டை டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரியை பாருங்கள். ஸோ ஒரு அமேசிங்கான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது பாருங்க, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினில் வந்துடும். பியூர் ரா சில்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் வேர் பண்ணணும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும். அதே சமயம் ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 595 ரூபா அந்த ரேஞ்ச் பொறுத்துறேன். இப்போ அதுலேயே பாருங்க, ஒரு லைட் டசர் சில்க் இது, பியூர் ஜார்ஜெட்லேயே டசர் இது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஒரு அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அதுக்கு டிஜிட்டல் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரிக்கு ரொம்பவே அழகான ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரீஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. அங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி பிளைன் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும் சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஜூட் காதின்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 அந்த ரேஞ்சு கிட்ட வந்துடும். பாருங்க, ஒரு லைட் வெயிட் சாரி இது. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸே கொண்டு வந்திருக்காங்க. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. ஸோ அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டரும் இருக்குது, வித்தவுட் பார்டரும் இருக்குது. ரெண்டு டைப் ஆஃப் சாரீஸ் இருக்குது இதில். ஒவ்வொன்றா இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க, இதுலேயே வந்து பாருங்க இது ஒரு கலர் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் ஐட்டம். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். செம்ம க்யூட்டான ஒரு சாரீ.
பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு அழகான ஒரு பிரிண்டட் ப்ளவுஸு. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி செம்ம அழகா இருக்கும். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ப்ளவுஸ் வித் டசல்ஸோட பியூர் ராஸ் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சீக்கிரம். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரஷ் காதி தான் நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கிரஷ் காதியில ஒரு அழகான ஒரு saree. இங்க பாருங்க, லைட் வெயிட்ல. அதுக்கு ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. டிஜிட்டல் ப்ளவுஸ்ல செம சூப்பரா இருக்கும். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 கிராம்ஸ் தான் வெயிட்டே இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, அதனால வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதுவுமே இருக்காது. இங்க பாருங்க, அதுலயே பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா செம யூனிக்கான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம ஹைஃபையான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 போட்டு தரேன். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இல்லை பாருங்க, ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு saree. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா. இது வந்து காதி சில்கில் உங்களுக்கு வந்து ஜூட்லேயே காதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. வித் பார்டரோட ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான். உங்களுக்கு ஜஸ்ட் 595 ரேஞ்ச் பொறுத்தரேன். கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்குறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, க்ரஷ் காதியில் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லாவெண்டர் கலர், பர்பிள் கலரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, அதுலேயே ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டிஜிட்டல் ப்ளவுஸு செம்ம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகா இருக்கும். எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிஜிட்டல். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கிரேப்ல கொடுத்துருக்காங்கம்மா. சாரீஸ் கலர் பாருங்க, ஒரு அழகான டொமேட்டோ பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. நல்ல ஒரு லைட் ஜார்ஜெட்ல ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அமேசிங்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இப்போ அதுலயே பாருங்க, இது ஒரு கலர், ஆஷ் கலரு, பியூர் கிரேப்ல. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாரியில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கு. பியூர் கிரேப்ல எல்லாமே ஜஸ்ட் 595 ரேஞ்சாக வரும். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டிஷ்யூ கா டிசைனில் இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைனில். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே ஆஷ் கலரில் ஃபுல்லாமே வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. பியூர் லினன் டிஷ்யூவில் கொடுத்த மாதிரி ஒரு அழகான சாரி கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரு. எப்பவுமே வந்து உங்களுக்கு 1000 எபோவ் தான் இந்த சாரீஸ் எல்லாமே வரும். அடுத்தது பாருங்க, பிங்க் கலரு. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு மாம்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ் எல்லாமே. ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது ஒரு கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிஜிட்டல் ப்ளவுஸில் கொடுத்து ரொம்பவே அழகா இருக்கு பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இது ஒன்று காமிக்கிறேன் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க, செம்ம சூப்பராக இருக்கு. இது எல்லாமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அது சேல்ஸ்க்கு வேணாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டேஜாக தான் இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பியூர் காதியில் இது டிஜிட்டல் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணீங்கன்னா இதோட லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸாக இருக்கும். இங்க பாருங்க, அடுத்து அதுல கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு. இந்த கண்டிப்பா வாயில் புடவை எடுத்துக்காங்கம்மா, அதுக்கு சொல்றேன் நான், இது வியாபாரத்துக்கு சொல்லலை. இந்த சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே, வித்தியாசமா இருக்கும் டிசைனு. இந்த இது ஒன்று பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு, ரொம்ப அழகா இருக்கும். ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைனு, நல்ல ஒரு ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்தா, இது ஒன்று பாருங்க, ஈக்கத் மாடல்ல இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு டிசைன்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, வித்தியாசமான டிசைனே சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது ஒன்று பாருங்கம்மா, லைட் கிரீன் கலரு. இந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1050 1100 வித்தது. அதுக்காக தான் சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ காதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எந்த ஷாப்பில் வேணால் நீங்கள் போய் விசாரிச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு நான் 100% கேரண்டி சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது ஒரு காட்டன் பாருங்க, டிஷ்யூ காதியில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரீ, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குமா, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, மாந்தியசில் இது ஒரு பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கலர்ல காதியில பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. வெயிட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாவே இருக்காதுமா. இந்தா எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இந்த இது ஒன்று பாருங்க, லினன் காதியில பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைன்ல பாருங்க, டிஜிட்டல் பிளவுஸு. யார் கொடுப்பா முதல்ல இந்த 595க்கு சான்ஸே இல்லை. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக் ஸ்டைல் உள்ள டிசைன்ஸை உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு சாரீ. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீ, செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இக்கத் பிளவுஸோட வேற லெவலில் இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. எது வேணாலும் இங்க தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இந்தா, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. வாங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இதுதான் ஃபைனல் கலரு. இதோட அந்த கலர் முடிஞ்சுது. இந்த பாருங்க, எல்லோ கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு. இந்த சாரி வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இஎக்ஸ். ஆமாம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ரீமியம் டோலா உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 295 saree. Actual rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 அந்த ரேஞ்ச் வரும். 650 to 850 அந்த ரேஞ்சுக்குள்ள சாரி. இப்போ உங்களுக்காக வந்து வெறும் ஜஸ்ட் 295 உங்களுக்கு போட்டு தரேன். இது என்ன, அதையும் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதுங்க காமிச்சாரு. இன்னைக்கு மூணு டைப் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ செகண்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். இந்த இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு பியூர் டோலா. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த டோலா தான் கொடுக்க போறேன். ரொம்பவே அழகான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டிங்க இது. இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், ஜரி எல்லாமே பியூர் ஜரி, ரொம்ப நல்ல குவாலிட்டி. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் 295 உங்களுக்கு போட்டு தரேன். பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பராக இருக்கும். இந்தா, ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரைட் ஆப்போசிட். இந்த இது ஒன்று கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கும். என்ன கசங்கினாலும் உங்களுக்கு கசங்காது. இப்படி நீ விட்டா போதும், உங்களுக்கு நல்லா பக்காவாயிரும். சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து பெஸ்ட் வாஷபிள் குவாலிட்டி. இந்த அடுத்து பாருங்க, அதுலேயே பாருங்க, பியூர் காதியில பாருங்க, டசர் காதியில. இந்த எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சின்ன சின்ன பிரிண்ட். இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன், ஜஸ்ட் 295. பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, செம அழகா இருக்கும். இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 போட்டு தரேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதனால அந்த ரேட் போட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. இந்தா, இது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான லைட் ப்ளூக்கு நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல செம்ம கியூட்டான ஒரு சாரி. இந்தா, அடுத்தது பாருங்க, ஜிக்ஜாக்ல ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் ப்ரீமியம் குவாலிட்டியில. ஜஸ்ட் எல்லாமே சேம் ரேட்டு தான், வெறும் 295 ரூபா போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, யாரும் கொடுக்கவும் முடியாது. அது 100% நான் கேரண்டி சொல்கிறேன். சவால் விட்டு நான் விலை சொல்கிறேன், 295 ரூபா. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது ஒரு குவாலிட்டி பாருங்க. இந்தா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பிரிண்ட்ல பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
பியூர் டோலால இங்க பாருங்க, லைட் கலர்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே different different colour, different different காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலருக்கு ஃபுல்லாமே ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்தா, இது பாருங்க, கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அமேசிங்கான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்போல ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு தேன் கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, பிளாக் குயின். இது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கலரு. இது ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. கொஞ்சம் வேணா கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க, இது ஒரு பேட்டர்னு. இதுவுமே சூப்பரான ஒரு டிசைனு. கிரீன் கலருக்கு நல்ல ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டா இருக்கு. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, இது ஒரு பிளாக்கு. சூப்பரான ஒரு பிளாக்ல இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேன்சியாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். அதுலேயும் வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரேட் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 1600, 1900, 1350 அந்த ரேஞ்ச் வித்தது எல்லாமே இப்போ வந்து ஆஃபரில் ஜஸ்ட் 995 தான் உங்களுக்கு நான் போட்டுறேன். இல்லை எது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் அந்த சரி ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, செலிபிரிட்டி கலெக்ஷன் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறது. இந்த மாதிரி மாத்திக்காங்க. இந்த மாதிரி செலிபிரிட்டி கலெக்ஷன் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது ஒரே ரேட்டில் இவ்வளோ வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி சில்க்ஸ்ல மட்டும் தான் பார்க்க முடியும். கண்டிப்பா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி வந்து பாருங்க. எவ்வளோ அழகான டிசைன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அதனால தான் சொல்றேன். இப்ப பாருங்க, இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இப்போ காமிக்க போறேன். சூப்பரான செலிபிரிட்டி கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இப்போ வாங்க, நான் ஒவ்வொன்றா வீடியோல காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பரான ஒரு செலிபிரிட்டியில இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. ஆனா ரேட் வைஸ் மட்டும் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டினால ஒரு ஜஸ்ட் 995 தான் உங்களுக்கு நான் போட்டு தர போறேன். அதனால கண்டிப்பா வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அமேசிங்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, கிரீன் கலரு. இது வந்து பியூர் சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு டிஷ்யூ சாரினே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். இது மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும். இந்த இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஃபுல்லாமே ஒரு ஃபேன்சி கலர், ஃபேன்சி காம்பினேஷன் இது. அடுத்தது பாருங்க, நயன்தாரா சாரி. இன்னி வரை இது வந்து டாப் மோஸ்ட் டிசைனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் சாரி இது. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஒரு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷனு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. இது பாருங்க, அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலர்ல. ஸோ சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க முந்தானி. இது பாருங்க, சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகான சாரிமா. கண்டிப்பா இந்த 995 மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே.
அடுத்தது பாருங்க, சில்வரு. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு சில்வரில் நம்ம ஃபுல்லாமே டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். செம சூப்பரான ஒரு saree. எல்லாமே நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி வேருக்கு வேர் பண்ணக்கூடிய saree கொடுத்துட்ருக்கேன். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த ஷாப்லேயும் பார்க்க முடியாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இது பாருங்க, லைட் வெயிட்ல பாருங்க, டிஷ்யூல எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க saree. எல்லாமே ஒரே சேம் ரேட்டு தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே நல்ல கிராண்டான ஷைனிங் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான saree. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. மாந்தி இந்தா. அடுத்தது பாருங்க, ஒயிட் வித் ஒரு பிங்க்கு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, அதே மாதிரியே ப்ளவுஸ் உங்களுக்கு பிங்க் கலர்லேயே வந்துடும். டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு saree. இந்த இது ஒரு கலர் பாருங்க. எல்லா கலருமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குமா. இப்போதான் நான் பார்க்குறேன் ஒன் பை ஒன்னா. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. என்ன கலர்னே தெரியல, அவ்வளோ அழகா இருக்கு. வித்தியாசமான ஒரு கலர்னே சொல்லலாம். இப்ப அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இந்த அருமையான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, கிரீன் கலர் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. செம்ம சூப்பரா இருக்கு saree. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம க்யூட்டான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் ஒரு பிங்க் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காம்போல கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அது இடிமேல் தானேம்மா நேற்று நான் மாந்திரம் சொல்லி சொல்லி கொடுத்து. இது ஒன்று பாருங்க. நேற்று காமிச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் சூப்பரான ஒரு லைட் பிங்க்குக்கு நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ லைட்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிடாதீங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனுக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும்.
அது ஆனியன்.
இந்தா, இது ஒன்று பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இந்தா இந்தா இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு காம்போ டிசைனு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வளையல்.
இந்தா இது ஒரு கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்த இது ஒன்று பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்பவே அழகா இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன்லேயே உங்களுக்கு பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அமேசிங்கான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம க்யூட்டாக இருக்கும். இது ஜோதிகா பிங்க் கலர் இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இந்த இது ஒன்று பாருங்க, இது செம்ம அழகா இருக்கும் டிசைனு, டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆக்சுவலாக ஒரிஜினல் ஜோதிகா saree இது.
இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் கிரீன் கலர், லைட்டு ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு saree, miss பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்தது ஃபைனல்ல ஜோதிகாலே கொஞ்சம் பெரிய பார்டரு. இங்க பாருங்க, அதுலயே பாருங்க, நல்ல ஒரு பெரிய பார்டரு. மோஸ்ட்லி எல்லாமே டிசைன்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நம்மள்ட்ட எப்பவுமே ரெகுலரா இருந்துட்டே இருக்கும். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நம்மளோட டிசைன்ஸ் எல்லாமே ஒரே ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அத்தனை டிசைன்ஸும் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அவ்வளோ அளவுக்கு நம்மள்ட்ட வந்து கலெக்ஷன்ஸ் எப்பவுமே இருக்கும். பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனு. இதான் வந்து நீதா அம்பானி கலெக்ஷனே சொல்லுவாங்க. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, ஃபுல் கோல்டுல. ஸோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டேன். 295 போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் 595 போட்டிருக்கேன், அப்புறம் 995 போட்டிருக்கேன். இது எது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் முடிஞ்சது. நீ வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட பெறுவது உங்கள் பயாஸ்.